அறநெறியின் இனிய நண்பர்களே, வியாழக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு உதவி. உதவி என்பது நமக்கு இயலாத சூழ்நிலையில் கிடைக்கும் ஒரு அருட்கொடை ஆகும். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப் பெரிது. உதவியை செய்தவரை விட உதவியை பெற்றவர் அதனை மேலாக கருத வேண்டும். அதனை விளக்கும் ஒரு நாலடியார் பாடலும் விளக்கமும். ஒரு நன்றி செய்தவர்க்கு ஒன்றி எழுந்த பிழை நூறும் சான்றோர் பொறுப்பர். கயவர்க்கு 700 நன்றி செய்து ஒன்று தீதாயின் 700ம் தீதாய்விடும். கல்வி, அறிவு, ஒழுக்கங்களால் நிறைந்த பெரியோர் தமக்கு ஒரு உதவியை செய்தவர்க்கும் இடைவிடாமல் அவரிடம் தோன்றிய 100 பிழைகளையும் முன் செய்த ஒரு நன்றியை கருதி பொறுத்து கொள்வர். கீழ்மக்களானவர்கள் ஒருவர் 700 உதவிகளை செய்து பின் அவர் செய்யும் ஒரு செயல் தீயது ஆனால் அந்த 700 உதவிகளும் தீயதாகவே தோன்றும். ஆகவே ஒவ்வொருவரிடம் உள்ள நல்லவற்றை காண்போம், அவர் செய்த உதவியை போற்றுவோம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.